Welcome to Ninaivil Vaipom channel. இது பொது அறிவுக்கான களம். இந்த வீடியோவில் திருவிளையாடற் புராணம் சம்பந்தமாக செய்திகளை வினா விடை வடிவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ tnpsc படிக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவிளையாடல் புராணத்தில் வரும் விருத்தப்பாக்கள். விடை மூன்றாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று. பரஞ்சோதி முனிவர் பிறந்த ஊர் எது? விடை திருமறைக்காடு. திருவிளையாடற் புராணத்தை இயற்றியவர்? விடை பரஞ்சோதி முனிவர். திருவிளையாடற் புராணத்தின் காண்டங்களின் எண்ணிக்கை. விடை மூன்று. அப்பூதியடிகள் பிறந்த ஊர்? விடை திங்களூர். திருவிளையாடற் புராணத்தில் படலங்களின் எண்ணிக்கை. விடை அறுபத்து நான்கு. கபிலரின் நண்பர் யார்? விடை இடைக்காடனார். திருவிளையாடற் புராணத்திற்கு உரை எழுதியவர்? விடை நாமு வேங்கடசாமி. மூரி தீம்தேன் வழிந்து ஒழுகு தாரானைக் கண்டு என்னும் தொடரில் தாரானை என்பது யாரை குறிக்கிறது? விடை பாண்டியன். வேப்பமாலை அணிந்த மன்னன் யார்? விடை பாண்டியன். சூலை என்பது? விடை வயிற்று நோய். இடைக்காடனார் பிணக்கு தீர்த்த படலம் இடம்பெற்றுள்ள காண்டம்? விடை கூடற் காண்டம். திருவிளையாடற் புராணத்தில் உள்ள காண்டங்களில் பொருந்தாத காண்டத்தின் பெயரினை தேர்ந்தெடு.
விடை வஞ்சி காண்டம். பரஞ்சோதி முனிவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? விடை பதினேழாம் நூற்றாண்டு. பரஞ்சோதி முனிவர் யாரின் மீது அதீத பக்தி கொண்டிருந்தார்? விடை சிவன். எந்த ஆற்றின் தென் பக்கத்தே ஒரு திருக்கோவிலையாக்கி இறைவன் அங்கு சென்றிருந்தார்? விடை வைகை. ஆய்ந்த நாவலன் போய் விழுந்தாழ்ந்தனன் அவனை என்ற வரிகளில் ஆய்ந்த நாவலன் யாரை குறிக்கிறது? விடை நக்கீரன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.